ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் 4 ராசிகளை பற்றி பேசியிருக்கோம். இப்போ ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு கம்பீரம், ஒரு நல்ல நிலைமை, அந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி பற்றி இவ்வளோ கம்பீரம், இவ்வளோ விஷயம், இவ்வளோ இதுன்னா இது காப்பி வைக்கிற ஒரு ஆள் இருக்கார். யார் அப்படின்னா சாமி பகவான். என்னங்க எல்லா ராசிக்கும் நல்ல விதமாக பேசிட்டு வந்துட்டு திடீர்னு இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இது திதி யோக கரணம், அதே நேரத்தில் நாம யோகத்தை வைத்து அந்த விஷயங்களை வச்சுட்டு தான் நம்ம வந்து இடையில சொல்லிடுவோம். அது கடைசியில் சொல்லும்போது சொல்லிடுவோம். இதோட குணாதிசயங்கள் கொஞ்சம் விவரிச்சுட்டு போகிறோம் அப்படிங்கிறது வேறு. ஏன் இதுக்கு சொல்கிறோன்னா, இந்த 15 ஆண்டுகளில் நாம் இந்த ராசியை சொல்லும்போது நான் தெளிவாக இன்னொரு வார்த்தை சொல்லிடுறேன். இந்த 15 ஆண்டுகளில் எப்போ ஏழரை ஆரம்பிச்சதோ அது இன்னும் முடியவே இல்லையோ அப்படின்னு வருத்தப்படுற ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை இப்போ சமீப காலகட்டங்கள் இந்த 15 வருடக்குள் இந்த 7ஆம் இடத்துக்கு கும்பத்துக்கு வந்திருக்கிற வரைக்கும் 15 இல்லை 16 வருஷம் 17 வருஷமாகவே அப்பா என்னடா இது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கவே கூடாது, உடல் மனம் எல்லாம் செதஞ்சிட்டேன் சார், பொருளாதாரம் அட ஏன் சார் நான் உயிரோடு இருக்கிறது, எதுக்கு வாழ்கிறோங்கிற கண்டிஷனில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார் அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒரு காலகட்டத்தை எல்லாம் இந்த 15 16 வருஷம் நீங்கள் என்ன திசை நடந்துச்சு, என்ன புத்தி நடந்துச்சு, என்ன இது இருந்துச்சு அப்படிங்கிற. அப்புறம் இன்னொன்று என்னென்னு சொல்லிடுவாங்கன்னா, இந்த காலம் சென்ற ஒரு முதல்வர் அப்படிங்கிற பெண் ஆளுமையாக மிகவும் இந்திய அரசியல் வியந்து அண்ணார்ந்து பார்த்த ஒரு தலைவர் அப்படின்னா எதிரிகளும் பாராட்டிய, எதிர்கட்சிக்காரர்களும் பாராட்டிய அளவில் நிர்வாகத்திறன் உள்ளவராக இருந்த அம்மா இவங்க ஜெயலலிதா அப்படிங்கிற அவங்க புரட்சி தலைவி வந்து இந்த ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் பிறந்தவர், இந்த சந்திரன் நின்று பிறந்தவருங்கிற ஒரே விஷயத்தில் மிகச்சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதுக்கடுத்து ஆண்டாள் பூர நட்சத்திரத்தில் சிறப்பாக சொல்லுகிறது. அதே மாதிரி ஐயப்பன் உத்தர நட்சத்திரத்தில் சிறப்பித்து எல்லாரும் சிறப்பித்து சொல்கிற அளவுக்கு அபாரமான விஷயங்கள். இது மாதிரி 100 பேர்த்து சொல்லலாம். அப்படி சொல்கிற அளவுக்கு இந்த ராசியில் இருக்கே அப்படின்னா கூட ஏன் இப்படி எடுத்தோன்னே கடாமுடான்னு சொல்கிறீங்கன்னு, வாழ்வியலில் இவங்க என்னவா இருக்காங்க, இவங்க எல்லாம் சிறப்பித்து சொன்னாங்க, அவங்க நிம்மதியாக இருந்தாங்களா, நல்லா இருந்தாங்களா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்துச்சா, அவங்களுக்கு அமைஞ்சதா எல்லாம், பொருளாதார வளர்ச்சி கிடைச்சதா, நிம்மதியாக இருக்கிறதுக்கு சனி பகவான் விட்டுட்டாரா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்திட்டார் அப்படிங்கிறது தான் இதில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. இதில் நீங்கள் ஏற்றுக்கல அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் போடுங்க. எனக்கு என்ன அப்படின்னீங்கன்னா வேறு லக்னம் அமைப்பு ஜாதகத்தில் ரேர், இன்னும் சொல்ல போனால் இந்த ராசிக்கு ரேர் ரேர் ரேர். இந்த 15 17 வருஷமாகவே இவங்க நிம்மதியான சரியான இடத்துல இல்லை. அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இப்போ சமீபத்தில் 15 வருஷத்துக்குள்ளே பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு 45 50 நெருங்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த 15 வருஷத்துக்குள்ள 50 60 நெருங்கிட்டு இருக்கிறீங்களாம் சரி, இந்த 15 வருடங்களுக்குள் 17 வருடங்களுக்குள் அவர்கள் நிம்மதியாக இருந்தார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிந்த காலச்சக்கர இயக்கத்தில் இவர்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற ஒரு கால சூழ்நிலையை இந்த நகர்வுகள், கோச்சார நகர்வுகள்ங்கிறது மட்டும் இல்லை, எல்லா விஷயம் சேர்ந்து கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. இந்த ராசி ஏன் அப்படின்னீங்கன்னா, எனக்கு தெரிந்த ஒரு பெரிய அளவில் இந்த ராசி பாதித்த அளவுக்கு வேறு மற்ற ராசிகளை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா நேர் ஆப்போசிட்டான நிலைமையில் ஒரு ஸ்திரமான நிலைமையில் இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்திருந்தாலும் சரி, திசாபுத்தி என்ன லக்னம் என்ன இருந்தாலும் சரி, ராசிக்கு கீழே இந்த பாதிப்பு இல்லை, எனக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. அப்படி ஒரு விஷயத்தை கேட்கணும்னு எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்குன்னு வைங்களேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்காக இதை எடுத்துக்கிட்டு சொன்னோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி. ஒன்று இப்படி சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறேன். இது ஏன் இப்படி சொன்னோம் அப்படின்னா, புகழ்ந்து பேச போகிற கொஞ்சம் இதுக்கு உண்மையில் ஆற்றல் இல்லையா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய ஆற்றல். இந்த ஜோதிடமே வந்து சூரியனுக்கு கீழ் ஒட்டி அனுசரித்துத்தான் இந்த உலகத்தின் இயக்கத்தை அத்தனையும் கட்டுப்படுத்துகிற ஆற்றல் கொண்ட, அரசியலில் ஒளி வருகிற அரசியல் ஆளுமை கொண்ட, இந்த உலகத்தை இயக்குகிற ஆற்றலை கொண்ட, இந்த உலகத்தை கட்டி காப்புவதற்கான ஆற்றலை கொண்ட, எல்லாவற்றையும் சட்டம் இயற்றுகிற மிகப்பெரிய அதிகார தோரணை என்ற எல்லா விஷயங்களிலும் ஈடுபட்டாலும் அந்த விஷயத்தில் தலைமை தாங்குகிற, அந்த பண்பாடுகளை விட்டு தருகிற, யாரையும் எதிர்கொள்ளுகிற போராடுகிற குணாதிசயங்களை கொண்ட மிகப்பெரிய ஆற்றல் உள்ள, அவ்வளவு விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டாலும் எவ்வளவு பெரிய ஆளுமை இருந்தாலும் அவர்களை தன் வசமாக்குகிற பேச்சாற்றல் கொண்ட புதனின் ஆளுமை வாக்குஸ்தானத்தில் வர்றதுனால அப்படியே மாற்றி எதை வேணாலும் கொண்டு போகக்கூடிய அறிவின் ஆற்றலும் கொண்ட அதிகாரமும் தோரணையும் கொண்ட பூர்வ வலுவை கொண்ட பூர்வீக வலுவை கொண்ட காடு தோட்டம் வசதி வாய்ப்பு எல்லாம் இல்லை அப்படின்னாலும் சரி, அது எல்லாம் இருக்கிறவங்க எல்லாத்த விட ஒரு ஊருக்குள் பேசப்படுகிற அறிந்தவராக சமூகத்தில் அறியப்பட்டவராக இருக்கிற ஒரு பெருமை எல்லாமுமே இந்த ராசிக்குள் கொடுக்கும். இந்த ராசிநாதன் கொடுப்பார், இந்த ராசிநாதன் ஆற்றலை கொடுப்பார். கல்வியில் தடைப்பட்ட கல்வி இருந்தாலும் கூட, அளவாக படிச்சிருந்தாலும் கூட, இவர் என்னதான் படிச்சிருக்காருன்னு தெரியல, எல்லா விஷயத்தையும் அப்படியே புட்டு புட்டு வைப்பாருப்பா அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய கம்பீரமான குரல் வளம் உள்ள நல்ல நிலைமையில் சிந்திக்கக்கூடிய அறிவாற்றல் கொண்ட புகழ் கொண்டவர்களாக இவர்கள் விளங்குகிறார்கள். ஆனால் இந்த புகழுக்கு இத்தனையும் இருந்தாலும் அரசு ஒத்துழைத்தாலும் அரசு அதிகாரிகளோடு ஒத்துழைப்பு கிடைத்தாலும் எல்லாவித தந்தை வழி சார்ந்த விஷயங்களில் அவர்கள் உறவுகளில் கூட ஒத்து வந்தாலும் அது வழியாக அவர்களுக்கு உதவிகள் கிடைத்தாலும் இத்தனை இருந்தும் எல்லா விஷயங்களும் சேர்ந்திருந்தாலும் தாய் வழி உறவுகளில் பெரிய அளவில் இவர்கள் பலனை எதிர்பார்க்க முடிகிறதில்லை பல நேரங்களில். ஒன்று, அல்லது தாய் வழி உறவில் யாராவது ஒருவர் பெரும்பகுதி அது சார்ந்த கர்மாவில் பாதிக்கப்பட்டவராக தான் இவங்களுக்கு வந்துடுறாங்க. இது வந்து இப்போது ஏதோ ஒன்றோ ரெண்டோ இல்லை, நிறைய தாய் சார்ந்து ஏதாவது பாதிப்பு இருக்கும். தாய்க்கு அல்லது தாய் சார்ந்தவர்களுக்கு ஏதாவது பெரிய பாதிப்பு இருக்கும். அதையே அதன் பிரதிபலிப்பு இவங்களுக்கும் கொஞ்சமாச்சு அது காட்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஒரு குறை, இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு குறையாக மனசுக்கு படுகிற மாதிரி ஒரு விஷயம் அந்த தாய் வழியில் இருக்கும். அந்த விஷயத்தை ஒட்டி இவர்கள் கவலை எப்போதும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒன்று அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறதான். இவ்வளோ இது இருந்தாலும் சனி பகவான் இவர்கள் மனநிறைவு அடையாமல் பார்த்து கொள்ளுகிறார் அப்படின்ற மாதிரி தான். ரெண்டாவது, குடும்ப இந்த லவ் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து போகிற வழியில் ட்ராவலில் கூட அப்படியே அவங்க ஈர்த்து அவங்க இது பண்ண பண்ணிட்டு லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணி அந்த அளவுக்கும் கூட படபடபடன்னு போயிடுவாங்க. அதே நேரத்தில் இந்த கேதுங்கிற விஷயம் அந்த அளவுக்கு இருக்கும், இவங்களுக்கு செட் ஆகுனாலும் இந்த மக நட்சத்திரத்தில் அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் குறைவு. பூரமுத்திர நட்சத்திரத்தில் இவங்க வந்து பிறக்கிறவங்க வந்து இதில் இது இந்த இதில் மகத்துக்கு கொஞ்சம் அந்த லவ் அப்படிங்கிற விஷயங்களை செட் ஆகிறது சிரமமாக இருக்கும். அதே மாதிரி 22வது நட்சத்திரமே சந்திரனாக வருகிறதால் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடும் போது இவங்களுக்கு பெரிய அளவில் தலைவலி வந்துடுது, மாதிரி பிரச்சனைகள் உருவாக்கிடுது சந்திரன். மன ரீதியான கடுமையான பாதிப்புகளையும் இது கொடுத்துருது. இந்த மகநட்சத்திரக்காரர்கள் பெரிய அளவுக்கு இது பண்ண முடியறதில்ல. பெரிய குடும்ப வாழ்க்கையிலையும் அதுதான். அது ஒரு சாமியார் நட்சத்திரங்கிறதுனால அது நட்சத்திரங்களை பற்றி பேசும்போது பண்ணிட்டாலும் இந்த ராசியில் இருப்பது இது மாதிரியான விஷயங்கள் விளைவுகளை கொடுக்கறது. கொஞ்சம் அவேர்னஸாக போயிடலாம் அப்படிங்கிறக்காக சொல்லுது. இது போக நான் வனிசை அப்படி கரணம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஜாதகத்தை தான் நான் ஏற்கனவே முதல்ல முன்னுரையில் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ போக தனி வீடியோ முதல்ல ராசிகள் பற்றி என்ன போட போகிறேன் அப்படிங்கிறதுனால திதி கரண யோகத்தை அடிப்படையில் சொல்லுவேன் பதிலான்னு சொல்லியிருக்கிறதுனால கரணத்தில் வனிசை கரணம்னு எழுதியிருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான வேலையை இவர் செய்வார். கரணநாதனாக சூரியன் வருகிற போது நீங்கள் எதில் ஈடுபட்டாலும் சரி அதில் வந்து பிரகாசிக்கக்கூடிய நிலைமையை உயர் பதவிகளில் அவர் கொண்டு உட்கார வச்சு அழகு பார்ப்பார். அதே மாதிரி நாமயோகங்களில், அதாவது நாமயோகங்கள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நாமயோகம் அப்படிங்கிறதுனா 3 நாம, சுபம் நாமயோகம், ஹர்ஷனம் நாமயோகம், சோபனம்ங்கிற நாமயோகம் பேர் எழுதியிருந்தாங்க. சோபனம்னாவோ ஹர்ஷனம்னாவோ சுபம்னோ எழுதியிருந்தால் நீங்கள் அதே மாதிரி இன்னும் அந்த ராசிக்கு ஒத்துழைப்பாக சூரியன் இருக்கிறார், நல்ல யோக நிலைமைகளுக்கு கூட்டிகிட்டு போக போகிறார் அப்படின்னு சொல்லி போட்டு அர்த்தம். அதில் நீங்கள் பார்க்கவே வேண்டியதில்லை. இதுவே வந்து வைத்தியரதியனோ வைரியான் அப்படின்னாவோ சூலம் அப்படிங்கிற நாம யோகமோ இருந்தால் அப்படின்னு எழுதியிருந்தாலோ அவர் வந்து கொஞ்சம் கெடுதல் பண்ண போகிறாரு, இந்த மாதிரியான விஷயங்களில் நேர் எதிராக வேலை செய்ய போகுது அப்படின்னு அதற்கேற்ற அவயோகங்களை நீக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி திதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா சஷ்டி, நவமி, தசமி, திரியோதசி இந்த திதிகளில் பிறந்தவங்க திதி தோசை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுகெல்லாம் நீக்கினீங்கன்னா சிம்மராசி ஒளி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஏன் 15 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு முதல்ல சொன்னேன் அப்படின்னா, இதுதான் இந்த இதில் சில விஷயங்கள்ல ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தாலும் எப்படிப்பட்ட இருள் சூழ்ந்தாலும் இது ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து வரக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதற்கான காலம் வரும்போது ஆற்றலோடு புதைக்கப்பட்ட கரி வைரமாக மின்னுவது போல் இவர்கள் புகழின் உச்சியில் செல்வதற்கான காலம் நெருங்கும். வெற்றி பெறுவார்கள். அந்த உலகம் திரும்பி பார்க்கும். இவர்களை சுற்றியுள்ளவர்களால் இவர்களை தடுத்து நிறுத்த முடியாத ஆற்றலோடு வெளிவருவதற்கு காலம் இயற்கை இவர்களை சூடு கொடுத்து சூடு கொடுத்து வாழ்க்கை அமைத்து கொண்டிருக்கிறது என்று நம்பிக்கையோடு நகருங்கள். மிகப்பெரிய ஆற்றலோடு ஒரு நாள் வெற்றி பெற்றவர்களாக இவர்கள் மிளிரும் போது உடனிருப்பவர்கள் இவர்களின் ஆற்றலை புரிந்து கொள்வார்கள். அதுவரை காத்திருங்கள். காலம் கனியும், கண்ணீர் துளி பூவாகும் என்று நம்பிக்கை தருகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அபிப்பிராயங்கள் இருந்தால் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. நன்றி, வணக்கம்.